Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: ஜெபத்தின் வல்லமை மேன்மையை அனுபவிப்போம். ஆதார வசனம் அப்போஸ்தலர் 12ஆம் அதிகாரம் 5வது வசனம். அப்படியே பேதுரு சிறைச்சாலையில் காக்கப்பட்டிருக்கையில் சபையார் அவனுக்காக தேவனை நோக்கி ஊக்கத்தோடே ஜெபம் பண்ணினார்கள். அன்பின் ஆண்டவரின் அருமை மக்கள், அப்போஸ்தலர் 12ஆம் அதிகாரத்தில் சாத்தானின் சக்தியாகிய ஏரோது சபைகளை துன்பப்படுத்த ஆரம்பித்தான். இதனுடைய முதல் வேலை யோவானின் சகோதரனாகிய யாக்கோபை சிரச்சேதம் பண்ணினான். இது யூதர்களுக்கு பிரியமாயிருந்தது. இன்னும் அவர்களை பிரியப்படுத்த அடுத்த பெரிய விருட்சமாக நின்ற பேதுருவை சிரச்சேதம் பண்ண காவலில் போட்டார். மறுநாள் தண்டனை. ஒரு வகுப்புக்கு 4 போர் சேவகர்களாக 4 வகுப்பு காவல் போட்டார். 16 போர் சேவகர்கள் நின்று காவல் காத்தனர். முதல் வகுப்பில் 2 சேவகர்களோடு சங்கிலிகளால் இணைக்கப்பட்டிருந்தான் பேதுரு. தப்பிக்க எந்த வழியும் இல்லை. சாத்தானின் கூட்டம் மறுநாளுக்காக காத்திருந்தார்கள். வெளியரங்கமாக பேசி கொக்கரித்து கொண்டிருந்திருப்பார்கள் தெருவில். ஆண்டவரின் பிள்ளைகளோ யூதருக்கும் ஏரோதினுடைய ஆட்களுக்கும் பயந்து வீட்டை பூட்டி கொண்டு சபையார் அவனுக்காக ஊக்கமாக ஜெபித்தார்கள். அங்கே சிறைச்சாலையில் பேதுரு கட்டப்பட்ட சங்கிலிகளோடு தூங்கிக் கொண்டிருந்தார். இதுதான் அன்றைய நிலை. அன்று ராத்திரியிலே தேவனுடைய தூதன் பேதுரு இருந்த அறையிலே வந்து நின்றான். அந்த அறையிலே வெளிச்சம். தூதன் பேதுருவை சீக்கிரமாக எழும்பு என்றான். உடனே சங்கிலிகள் தானாய் கலன்று விழுந்தன. ஹல்லேலூயா. பேதுருவை ஆயத்தப்படுத்தி முதலாம் காவல் இரண்டாம் காவல் கடந்து நகரத்திற்கு போகிற இடத்திற்கு வந்தபோது கதவு தானாய் திறவுண்டது. ஹல்லேலூயா. அந்த சேவகர்கள் என்ன ஆனார்களோ யோசித்து பாருங்கள். பேதுரு முதலில் என்ன நினைத்தான்? இது கனவு போல நினைத்தான், உணர்ந்தான். பின்தான் உணர்வு வந்தது. சபையார் கூடி ஜெபித்து வீட்டுக்கே வந்தான். விடுதலையானான். மறுநாள் மூப்பர்களுக்கு தகவல் கொடுங்கள் என்று சொல்லிவிட்டு பேதுரு புறப்பட்டு வேறொரு இடத்திற்கு போனான் என்று பார்க்கிறோம். சாத்தான் திட்டம் போட்டான். மறுநாள் பேதுருவை சிரச்சேதம் என்று. நீதியுள்ள தேவன் சபையாரை ஜெபிக்க தூண்டி ஒரு தூதனை அனுப்பி ஏரோதின் கைக்கும் யூதருடைய எண்ணத்திற்கு விடுதலையாக்கினார். இன்னும் இதே தான் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இல்லைங்க, இப்படி நடப்பதில்லை. பல இடங்களில் என்றால் நாம் பல இடங்களில் சிறைப்பட்டோருக்கு ஆண்டவரின் மக்கள் ஊக்கமாய் ஜெபிக்கவில்லை என்றுதான் பொருள். ஜெபம் இருக்கும் இடத்தில் ஜெயம் கட்டாயம் உண்டு. பேதுரு யாவரும் காண அரிய சிறைச்சாலையில் அடைபட்டான். இன்று எத்தனையோ ஆண்டவரின் பிள்ளைகளுக்கு, அவரை அறியாத பிள்ளைகளுக்கும் வெளியே தெரியாத தெரிகிற சிறையிருப்புகள் உண்டு. உள்ளே புழுங்கிக் கொண்டிருக்கும் சிறையிருப்புகள். இப்படிப்பட்டவர்கள் அகப்பட்டு கொண்டவர்கள் தங்களுக்கு தாங்களே ஜெபிக்க முடியாத சூழ்நிலை, சோர்வு, ஸ்ட்ரெஸ்.
எழும்பவே முடியாத நிலை, வேதனை. இப்படிப்பட்டவர்களுக்கு நாம் ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். கூடி சேர்ந்து ஜெபிக்கும்போது தேவ வல்லமை கட்டவிழ்த்து விடப்படும், சந்தேகமே வேண்டாம். விசுவாசிகளாகிய நமக்கு அந்த பாரம் வேண்டும். தெரியாத ஆப்பிரிக்கா அமெரிக்கா மக்களுக்கு ஜெபிப்பதை காட்டிலும் நமக்கு அறிமுகமானவர்கள் தெரிந்த மக்களுக்கு அவர்களின் சிறையிருப்பை அறிந்து பாரத்தோடு ஜெபிக்க வேண்டும். தேவ வார்த்தையை கொண்டு வேதத்துள்ள சாட்சிகளை மனதில் கொண்டு விசுவாசத்தோடு பெற்றுக்கொள்வோம் என்ற உறுதியோடு ஜெபத்திலே ஊக்கத்தோடு ஜெபித்தலாகும். கடன் பாரம், குழந்தை இல்லாத நிந்தைக்கு உட்படுதல், நோயின் தாக்கம், வீட்டில் சமாதானம் இல்லாதிருத்தல், எதை செய்தாலும் வாய்ப்பதில்லை, அடங்காத பிள்ளை, குடியார கணவன், அடல்ட்ரி, தனிமையில் வாடுதல், இப்படி எத்தனையோ சிறையிருப்புகள் உண்டு. இது மற்றவர்களுக்கு செய்தி, நமக்கோ ஜெபக்குறிப்பு. வீட்டுக்கு அருகில் இருக்க சகோதரிகள் ஒரு நேரத்தை குறித்து வைத்துக்கொண்டு வாரத்தில் ஒரு நாள் அல்லது 2 நாட்கள் ஒன்று கூடி சிறிது நேரம் தேவனை அவர் எப்படிப்பட்டவர் என்பது வாய்விட்டு சொல்லி துதித்து பின் ஒரு ஒரு குறிப்பிற்காக ஊக்கத்தோடு ஜெபிக்கலாம். அவரவர்கள் இணைக்கப்பட்டிருக்கிற சபைக்கு கட்டாயம் ஜெபிக்க வேண்டும். ஜெப கூடுகைக்கு விசுவாச நண்பர்கள் அருகில் இல்லை என்றால் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கான்ஃபரன்ஸ் கால் போட்டு ஜெபிக்கலாம். ஒரு முயற்சி எடுத்து பிரயாசம் செய்து கூடி ஜெபிக்க வேண்டும். சகல பிரயாசத்திற்கும் பிரயோஜனம் உண்டு. மனதில் பாரத்தோடு ஜெபியுங்கள். ஆவியானவர் இந்த ஜெப காரியத்தை கைகூடவர் செய்வார். இப்போ இருக்கிற கம்யூனிகேஷன் டெக்னாலஜியை நாம் மேக்சிமம் பயன்படுத்தி தேவ ராஜ்யம் கட்டுதலுக்கும் விரிவாக்கத்திற்கும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். மனம் உண்டானால் மார்க்கம் உண்டு. பொறுப்பும் கடமை உணர்வும் ஆத்தும தாகமும் பாரமும் தேவனுடன் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். யோபுவின் சிறையிருப்பு எப்போ மாறியது? அவன் பிறருக்காக தன் நண்பர்களுக்காக ஜெபிக்கும் போது. தேவன் ஜெபிக்க சொன்னார். இந்த செய்தியை கேட்ட பின் ஒரு சிறு முயற்சி எடுங்கள், ஆவியானவர் உதவி செய்வார். மத்தேயு 21ஆம் அதிகாரம் 22வது வசனம் சொல்வதை பாருங்கள். மேலும் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெறுவீர்கள் என்றார் இயேசு. யாக்கோபு 5:15 சொல்கிறது, விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளிகளை ரட்சிக்கும். கர்த்தர் அவனை எழுப்புவார். அவன் பாவம் செய்தவனானால் அது அவனுக்கு மன்னிக்கப்படும். யாக்கோபு 5:16, நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனுள்ளதாக இருக்கிறது. இந்த வார்த்தைகள் எல்லாம் சம்மட்டி போன்றது. ஜெபிப்போம், வெற்றி காண்போம், மற்றவர்களை விடுதலையாக்குவோம். ஜெபிக்கலாம். அப்பா பிதாவே, வேதத்தில் எப்படி பிரசங்கம் பண்ண வேண்டும் என்று நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கவில்லை. மாறாக எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்து ஜெபத்தின் மேன்மையை யோவான் 17ஆம் அதிகாரத்தில் ஜெபித்தும் காட்டினீர். நாங்களும் தனிப்பட்ட முறையிலும் ஒன்று கூடி பாரப்பட்டு ஜெபிப்போம். நீர் சிறையிருப்பை மாற்றுவீர். உம்மை துதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.